மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தானே இறையருளாலும் குருவருளாலும் Maayan Mayam தொடர்ந்து பேசிட்டு வரேன். அந்த வகையில் பார்க்கும்போது எத்தனையோ உங்கள் நலன் பொருட்டு நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் பேசி வந்தேன். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு அற்புதமான ஒரு விஷயம்தான். யாரை பற்றி சொல்ல போகிறேன்? கண்களில் கண்ணீரோடு நெஞ்சிலே நினைவுகளோடு நான் சொல்லக்கூடிய ஒரு தெய்வ சக்தி எதுன்னு பாத்தீங்கன்னா விஷ்ணுமாயா தான். விஷ்ணுமாயாவை பத்தி தான் நான் நிறைய பேசினாலும் சொல்ல சொல்ல இனிக்குதடா என்பதை போல ஒரு அற்புதமான ஒரு நினைவு தான். மனிதனுடைய வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகளை சந்திக்கிறோம், எத்தனையோ வேதனைகளை சந்திக்கிறோம், எத்தனையோ துரோகங்களையும் நாம் சந்திக்கின்றோம். ஆனாலும் கூட இந்த மனம் தானே, இதயம் தானே, எத்தனை இழப்புகள். கணவன் மனைவிய, மனைவி கணவனை, அப்பா பிள்ளைய, பிள்ளை அப்பா இல்லை, எத்தனை உறவுகளை இழந்து தவிக்கின்றோம். ஆனா ஒண்ணு மட்டும் உறுதிங்க, நாம எதை இழந்தாலும் சரிங்க, திரும்ப நாம் பெறுவதற்கு இனி ஒரு பிறவியா இல்லை. ஆனா இந்த பிறவியிலேயே அதை நாம் அடையணும்னா அதற்கு எந்த முயற்சி இல்லாம ஒரு அழகான ஒரு வழிபாடுங்க. இவனை இப்படி வழிபட்டால் மட்டுமே இவனை நெருங்க முடியும் என்ற ஒரு அருமையான முறையை நம்முடைய முன்னோர்கள் வகுத்து தந்துள்ளார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது அடர்ந்த வனம், வனத்திலே உள்ளவ அந்த வனத்திலே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் விஷ்ணுமாயனை இப்படி வழிபட்டுதான் அவனை நெருங்கி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட வழிபாட்டு முறை ஒண்ணும் இல்லைங்க, பதினாறு நாமங்கள். பதினாறு நாமங்களை எளிமையான முறையில மனமுருக நெஞ்சிருக சொல்லினார் இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியான ஒரு காலம், நிம்மதியான ஒரு வாழ்வு, பயமற்ற வாழ்வு. அடிவயிற்றுல ஒரு பயம், எப்படி வாழ போகிறோம் எனெல்லாம் கலங்கி இருக்கின்றனவா? அப்படி இல்லாத ஒரு அற்புதமான ஒரு வாழ்வு அமைய வேண்டுமானால் இந்த பதினாறு நாமாக்கள், இந்த பதினாறு நாமத்தை பதினாறு அஸ்திரங்களாக, மலர்களாக, ஞான மலர்களாக, நம்பிக்கை மலர்களாக விஷ்ணுமாயன்ற நாம் சொல்வோமானால் தினமும் காலை மாலை ஒரு அஞ்சு நிமிஷம் ஆக போகுதுங்க. அந்த அஞ்சு நிமிஷம் நீங்க சொல்லித்தான் பாருங்களேன். எங்க ஏதாவது ஒரு காரியத்துக்காக போறீங்க, ஏதோ ஒரு எதிர்பார்ப்புல போறீங்க, அது வெற்றியை நோக்கி நகரம்னா சொல்லித்தான் பாருங்க. அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில இந்த பதினாறு நாமாக்கள் என் குரு எனக்கு தந்த ஒரு அற்புதமான ஒரு கைவல்யம் இந்த நாமக்கள், பதினாறு நாமக்களை. இதை மட்டும் சொன்னா போதும். என்னுடைய அனுபவத்துல விஷ்ணுமாயனை பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி தொண்ணூறு சாத்தன்மார்கள் இருந்தாலும் கூட இந்த பதினாறு சாத்தன்மார்கள் எப்பொழுதும் என்னுடைய விஷ்ணுமாயனை சுத்தி அமர்ந்திருப்பார்கள். இந்த பதினாறு நாமக்கள் மிகவும் சக்தி வாய்ந்தது மட்டுமல்ல, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய அற்புதம். பொன் இல்லை, மண் இல்லை, பெண் இல்லை, எதுவுமே இல்லை, அட இருந்ததையே நம்ம இழந்துட்டோமே, நல்லா கண்கலங்குகின்றீர்களா? இந்த பதினாறு நாமக்களை சொல்லி பாருங்கள். அந்த வகையில என்னுடைய அனுபவம் தான் நான் சொல்ல முடியும். என்னுடைய இறைவனை நோக்கி நான் நகர்ந்தேன். நகர்கின்ற இடத்துல ஒரு என்னுடைய காலம் நன்றாக கழிய வேண்டும், நிம்மதியாக கழிய வேண்டும் என் என்று நான் எதிர்பார்த்தேன். இறைவனைத்தான் நான் எதிர்பார்த்தேன். திவ்ய தரி அடிக்கடி சொல்லுவேன், விஷ்ணுமாயா நின் திவ்ய தரிசனம் தேகிமே என்று. விஷ்ணுமாயா என் வாழ்வோடு இரண்டர கலந்தவன் அவன்தான் நாராயணனை நோக்கி என்னை நகர்த்தினான். அவன்தான் என்னை விஷ்ணுவை நோக்கி நகர்த்தினான். அவன்தான் அந்த வைகுண்ட பதியை நோக்கி நகர்த்தினான். அப்படிப்பட்ட விஷ்ணுமாயனுடைய பதினாறு நாமாக்கள். முதல்ல பதினாறு நாமாக்களை சொல்கின்றேன். நல்ல ஒரு முறைக்கு இருமுறை, இருமுறைக்கு மூணு முறை திரும்ப திரும்ப கேளுங்க. ஏன்னா இந்த நாமாக்களை எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுங்கெல்லாம் சொல்ல முடியாது. காரணம், குருவை நம்பியே குருவை நெருங்கியே இதையெல்லாம் கத்துக்கணும். அந்த வகையில பதினாறு நாமாக்களை சொல்றேன். முதல்ல இந்த நாமாக்களை சொல்வதற்கு முன்னால அழகா ஒரு தீபம் ஏத்தி வச்சுங்க. ஒரு தீபம் எடுத்து வச்சுட்டு ஒரு கிண்ணம், அதுல உங்களால முடிஞ்ச அரிசி இருக்கு இல்லையா, அந்த அரிசியை வானல்ல வருங்க. பச்சரிசியோ புழுங்கரிசியோ ஏதோ ஒரு அரிசியை வானல்ல வறுத்து ஒரு கிண்ணத்துல வச்சுங்க. தவிடு நமக்கெல்லாம் தெரியும் தவிடு. அந்த தவிடை வாங்கி ஒரு சின்ன டம்ளர்லயே ஒரு கிண்ணத்துல வச்சு இந்த ரெண்டு தாங்க. முடிந்தால் பூக்கள் வைத்துக் கொள்ளுங்கள். முக்கியமா தீபம் எரியலைங்க. நான் சொல்லுகின்ற நாமக்களை நெஞ்சார மனமாற கண்களில் கண்ணீரோடு சொல்லி பாருங்கள். உங்க பிள்ளை படிக்கவில்லையா? உங்கள் கணவன் தவறான பாதையை நோக்கி நகர்கின்றானா? கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வருகின்றதா? நம்ம நான் படிச்சிருக்கேன், அறிவு இருக்கு, திறமை இருக்கு, ஆனாலும் ஒரு முக்கியமான இடத்தை நோக்கி முன்னேற முடியலையா? அரசு துறையில பொதுத்துறையில வேலை செய்வர்கள் எத்தனையோ பிரச்சனைகளை யார் யாராலும் சந்திப்பாங்க. அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டுமா? சொல்லி பாருங்கள். அந்த வகையில பார்க்கும்போது அற்புதமான நாம முதல்ல ஹரிவோம் நம ஹரவோம் நம ஓம் விஷ்ணுமாயே நம இதை சொல்லணும். ஓம் ஹரிவோம் நம ஹரவோம் நம ஓம் விஷ்ணுமாயே நம, ஹரிவோம் நம ஹரவோம் நம ஓம் விஷ்ணுமாயே நமக. இனி ஒவ்வொரு நம்பிக்கை மலர்களும் அவள் பாதத்தில் சேர்க்கணும். ஓம் வரதாய நமக, ஓம் வரப்பிரசாதாய நமக, ஓம் வந்திதாய நமக, ஓம் வந்தாத்மையாய நமக, ஓம் பூதகராய நமக, ஓம் பிரேதகராய நமக, ஓம் மாரணகராய நமக, ஓம் பந்தனகராய நமக, ஓம் முக்தாய நமக, ஓம் முக்தி பிரசாதாய நமக, ஓம் சர்வாத்மையாய நமக, ஓம் சாத்தியாய நமக, ஓம் சர்வ வரதாய நமக, ஓம் சின்மாயனாய நமக, ஓம் சித்தாய நமக, ஓம் சமஸ்த தோஷ நிவாரணாய நமக. ஹரிவோம் நம ஹரவோம் நம ஓம் விஷ்ணுமாயே நமக. இந்த ஹரிவோம் நம ஹரவோம் நம ஓம் விஷ்ணுமாயே நம இந்த இரு பதினாறு நாமக்களுக்கு முன்னையும் புண்ணியும் சேர்க்கணும். ஏன்னா மூன்று மூர்த்திகளையும் இவர் தான். இன்னும் ஒரு முறை சொல்றேன். ஓம் ஹரிவோம் நம ஹரவோம் நம ஓம் விஷ்ணுமாயே நமக.
ஓம் வரதாய நமக, ஓம் வரப்பிரசாதாய நமக, ஓம் வந்திதாய நமக, ஓம் வந்தாத்மையாய நமக, ஓம் பூதகராய நமக, ஓம் பிரேதகராய நமக, ஓம் மாரணகராய நமக, ஓம் பந்தனகராய நமக, ஓம் முக்தாய நமக, ஓம் முக்தி பிரசாதாய நமக, ஓம் சர்வாத்மையாய நமக, ஓம் சாத்தியாய நமக, ஓம் சர்வ வரதாய நமக, ஓம் சின்மாயனாய நமக, ஓம் சித்தாய நமக, ஓம் சமஸ்த தோஷ நிவாரணாய நமக. ஹரி ஓம் நம, ஹரவோம் நம, ஓம் விஷ்ணுமாயே நமக. சொல்லி பாருங்கள். இழந்ததை திரும்ப பெறுவதோடு வாழுகின்ற காலத்துல நிம்மதியா பயமின்றி அச்சமின்றி வாழ்வதற்கு இந்த பதினாறு நாமாக்களுமே பதினாறு அஸ்திரங்களாக நமக்கு துணை நிற்கும். அரசியல்ல மட்டும் இல்லைங்க, ஆன்மீகம் மட்டும் இல்லைங்க, பொது வாழ்க்கையில நமக்கு யாருமே இல்லையே என்று கவலைப்படுவதற்கெல்லாம் ஒரு கண்கண்ட தெய்வம் என் விஷ்ணுமாயா.